இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்று இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே தைப்பொங்கல் திருவிழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். தைத்திருநாள் திருவிழா எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மகிழ்ச்சியின் திருவிழாவாக இருக்கின்றது. ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய படைப்பின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இயற்கையின் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் எங்களுக்கு செய்து வருகின்ற சகல இகபர நலன்களுக்காகவும், விசேடமாக ஆண்டவர் தன்னுடைய படைப்பின் மூலம் எங்களுக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சிக்காகவும், எங்களுக்கு கொடுக்கின்ற அமைதிக்காகவும், எங்களுக்கு கொடுக்கின்ற ஆறுதலுக்காகவும் நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இன்றைய இந்த உழவர்களின் திருவிழாவாகிய இன்றைய இந்த நாளிலே நாங்களும் சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவர் செய்கின்ற அனைத்து இகபர நலங்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவரோடு அவரிலே நாங்கள் வாழ பிரயாசப்படுவோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். ஆண்டவர் படைப்பு அனைத்தையும் எங்களுடைய கைகளிலே ஒப்படைத்திருக்கின்றார். அந்த படைப்பின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் மகிழ்ச்சி படுத்துகின்றார். அவருடைய கை வன்மையினால் உருவான இந்த படைப்பை எங்களுடைய கைகளிலே கொடுத்து அதன் மூலமாக எங்களுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகின்றார். ஒவ்வொரு படைப்புகளும் ஒவ்வொரு செய்திகளை எங்களுக்கு கொடுக்கின்றன. ஒவ்வொரு படைப்புகளும் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்துகின்றன, ஆண்டவருடைய பெயரை புகழுகின்றன. ஆகவே நாங்கள் ஆண்டவருடைய படைப்பின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய இந்த இயற்கைக்காக, இந்த படைப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறும் உள்ளங்களாக நாங்கள் மாற வேண்டும், வாழ வேண்டும். எப்பொழுதுமே ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அழகிய படைப்புகளுக்காக. இன்றைய இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். ஆண்டவருடைய வழியிலே சென்று ஆண்டவரை புகழவும், ஆண்டவரை போற்றவும், ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாங்கள் ஆண்டவரோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருக்கு நன்றியுள்ள உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.